சாதாரண ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். நம்ம இன்றைக்கு ஆஸ்மாவை பற்றி பேசுவோம். சாதாரணமாக குளிர்காலம், மழைக்காலம், பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாவே நிறைய பேர்த்துக்கு வீசிங் பிரச்சனை, மூச்சு திணறல் பிரச்சனை, இந்த ஆஸ்மா நோய், இரைப்பு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து காமனாக நிறைய பேர்த்துக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆஸ்மானா என்ன? ஆஸ்மா பிரச்சனை இருக்கவங்களுக்கு இயல்பாக எப்படி இருக்கும்னா, மார்பு பகுதியை ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வேதனை, ஒரு வலி இருக்கும். அது வந்து நம்ம செஸ்ட் டைட்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். செஸ்ட் பகுதி நல்லா இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வேதனை இருக்கும். அந்த வேதனையினால் மூச்சு உள்ளுக்குள்ளே இழுக்கிறதும் சிரமமாக இருக்கும், வெளியே விடுறதும் வந்து சிரமமாக இருக்கும். கஷ்டப்பட்டு மூச்சு இழுத்து விடுவாங்க, திணறி திணறி மூச்சு இழுத்து விடுவாங்க. அப்படி திணறி திணறி மூச்சு இழுத்து விடுறப்போ சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா குர்ரு குர்ருன்னு சவுண்டு, உள்ளுக்குள்ளே இழுக்கிற சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும். சளி வந்து மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா குர்ரு குர்ருன்னு அவங்களுக்கு இழுக்கிற சவுண்டு மாதிரி கேட்கும். அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது குழல் ஓசை, யாழ் ஓசை, வீணையோட ஓசை, அதெல்லாமே அந்த வாத்தியங்களோட ஓசை வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு சவுண்ட் வந்து நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டுக்குள்ளே கொரு கொருன்னு இழுத்துட்டு இருக்க சவுண்டு, இல்லை ஒரு மாதிரி மியூசிக்கல் சவுண்டு வந்து நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அந்த சவுண்டை தான் நம்ம வீசிங் சவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த சளியை வந்து நல்லா வெளியேற்றுறதுக்கு அடுத்து தொடர்ந்து இருமல் வர ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு வந்து வீசிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னாவே வாய் ஓயாமல் இருமல், இல்லை குத்தி இருமல் மாதிரி குத்தி குத்தி ஒரு மாதிரி இருமல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த இருமல் வந்தது அப்படின்னா சளி லேஸ்க்குள்ளே அவங்களுக்கு வெளியவே வராது. அப்படியே வெளியே வந்தாலும் இவ்வளோண்டா குட்டியாக ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவில் குருணை குருணையாக கொஞ்சமாக சளி வந்து வெளியேறும். சளி வெளியேறிட்டால் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எவ்வளோ இரும்னாலும் சளி வந்து வெளியே வராது.
நார்மலாக இருமல் நிறைய வரும், ஆனால் சளி வந்து வெளியே வராமல் உள்ளுக்குள்ளே அடைச்சிக்கிட்டே கொரு கொருன்னு இழுத்துக்கிட்டே அவங்களுக்கு சவுண்ட் இருக்கும். ரொம்ப இருமுறாங்க அப்படின்னா சளி சில பேர்த்துக்கு வந்து வயிற்று பகுதிகளில் போயிருச்சு அப்படின்னா உடனே வாமிட் மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு வர ஆரம்பிச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப இருமுறாங்க, ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து இருமுறாங்க அப்படின்றப்போ சில பெண்களுக்கு அந்த இருமல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா உடனே அவங்களுக்கு வந்து யூரின் வந்து அவங்களுக்கு கசிய ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸாகவும் இருமல் வந்து உண்டாகும் இந்த ஆஸ்துமா நோயில். இதைத்தான் நம்ம ஆஸ்துமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிட்டே
அதெல்லாம்
இல்லை, அது இருமலே இல்லைம்மா.
இருமிட்டே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமாம்,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமல் இல்லை.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் இது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன்.
எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அரசு மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, sinusitis, சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.